நடிகை அமலாபாலுக்கும் தனுஷுக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்ட காரணத்தினால்தான் அமலாபாலின் திருமண வாழ்க்கை நாசமாகிவிட்டது என்று பேசப்பட்டு வருகிறது. இதை குறித்து அமலாபாலிடம் ஒரு பேட்டியில் விளக்கம் கேட்கப்பட்டது. அதற்கு அமலாபால் கூறியது, நானும் என் கணவர் விஜயும் பிரிந்ததற்கு காரணம் நடிகர் தனுஷ் தான் என்று பலர் கூறுகிறார்கள். இதில் எந்த ஒரு உண்மையும் இல்லை. தனுஷுக்கும் என் முடிவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கூறியுள்ளார். அது மட்டும் இல்லை, நானும் விஜயும் பிரிய முடிவெடுத்த போது நீங்கள் பிரியக்கூடாது என்று தனுஷ் பலமுறை வற்புறுத்தினார் என்று அமலாபால் அந்த பேட்டியில் கூறியுள்ளார். தனுஷ் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதை தவிர வேறு எதுவும் எங்களுக்குள் இல்லை. அப்படி இருக்கும்போது என்னையும் தனுஷையும் சேர்த்து பேசுவது எனக்கு அசிங்கமா உள்ளது என்றும் இதை கேட்டு நான் ரொம்ப வருத்தப்படுகிறேன் என்றும் அமலாபால் கூறியுள்ளார். எங்களுக்குள் எதுவும் இல்லாமலேயே பலர் தனுஷையும் என்னையும் பற்றி சேர்த்து பேசுவதால் என்னால் தனுஷின் முகத்தை பார்க்கவே முடியவில்லை, சங்கடமாக உள்ளது என்று அமலாபால் அந்த பேட்டியில் கூறியுள்ளார். அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம subscribe பண்ணுங்க.